Welcome to moshi's kiladi kitchen. அரை முடி தேங்காய் இருந்துச்சுன்னா மிஸ் பண்ணாமல் இன்றைக்கே இந்த கேக்கை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி இந்த கேக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு கேக்கை வீட்டில் நீங்கள் ஈஸியாக செய்யலாங்க. இதுக்கு குக்கிங்லாம் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியமே இல்லை. பிகினர்ஸ் கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் கூட சொதப்பாமல் ரொம்பவே சூப்பராக வருங்க. இப்போ இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கால் கப் அளவுக்கு வாசனை இல்லாத ரீஃபைன் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் மெஷரிங் கப் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கிண்ணம், டம்ளர் எதில் வேணாலும் அளந்து எடுத்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு புளிப்பில்லாத நல்லா கெட்டியான தயிர் சேர்த்து எண்ணெயும் தயிரும் ஒன்று போல் நல்லா கலந்து வர மாதிரி விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ஏழு நிமிஷம் கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒன்று போல் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ இதில் இனிப்புக்காக அரை கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை, வாசனைக்காக ஒரே ஒரு டீஸ்பூன் போல் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் விஸ்கு வச்சு சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருங்க. குறைஞ்சது ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கு நான் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தேன். சர்க்கரை எல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. சர்க்கரை முழுவதுமாக கரைஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு சன்னி வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். எந்த கப்பால் நீங்கள் மாவு அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பாலேயே மற்ற எல்லா பொருளையும் அளந்து எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா சலிச்சுக்கோங்க. மாவை நல்லா சலிச்சதுக்கப்புறம் விஸ்கு வச்சு மாவை ஒரே டைரக்ஷன்லேயே கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஓவர் மிக்ஸ் பண்ணிடாதீங்க, ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓவர் மிக்ஸ் பண்ணிங்கன்னா கேக் வந்து ரொம்ப ஹார்டாயிரும். ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒன்று போல் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். கடைசியாக இதில் அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவலும் கால் கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பாலும் சேர்த்து ஒரே டைரக்ஷன்லேயே கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரியான கேக்கெல்லாம் பண்ணுறதுக்கு குக்கிங்லாம் தெரியணும்னு அவசியம் இல்லைங்க. பேசிக்கான ரெண்டு விஷயம் தெரிஞ்சால் போதும். மெஷர்மெண்ட்டும் மிக்சிங்கும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணோம்னாலே கேக்கு ரொம்ப சாஃப்டாக வருங்க. இப்போ கேக் பேட்டர் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து எந்த பாத்திரத்தில் நம்ம கேக் பேக் பண்ணி எடுக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் ஆயில் நல்லா தடவிக்கலாம். தடவிட்டு அதுக்கு மேலே பட்டர் ஷீட் போட்டுக்கலாம். உங்ககிட்ட பட்டர் ஷீட் இல்லைன்னா மைதா மாவை நல்லா தூவி டஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பட்டர் ஷீட் போட்டுட்டு அதுக்கு மேலேயும் எண்ணெய் ஊற்றி நல்லா அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் டின்னில் நம்ம கேக் பேட்டரை சேர்த்துடலாம்.
ஊற்றும் போது ரிப்பன் பதத்தில் விழுகுது பாருங்கள். இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த பக்குவத்தில் நீங்கள் மாவு ரெடி பண்ணிங்கன்னா கேக் வந்து கரெக்டாக பேக் ஆகி வரும். அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாகவும் வரும். கேக் பேட்டரை சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா டேப் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி டேப் பண்ணிங்கன்னா ஏர் பபுள் எல்லாம் ரிலீஸ் ஆகி உங்களுக்கு கேக் வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வருங்க. இப்போ கேக்கை டேப் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு மேலே உங்களுக்கு எந்த அளவுக்கு தேங்காய் துருவல் தூவிக்கணுமோ அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலை தூவிக்குங்க. இதுக்கு மேலே விருப்பமான நட்ஸை நீங்கள் கார்னிஷ் பண்ணிக்கலாம். நான் பாதாம் பருப்பை இந்த மாதிரி கட் பண்ணி கார்னிஷ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கார்னிஷ் பண்ணதுக்கப்புறம் பதினஞ்சு நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்க ஓடிஜியில் இந்த கேக் பேட்டரை வச்சுட்டு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு இந்த கேக்கை நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கரெக்டாக இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு டைம் செட் பண்ணிக்கிறேங்க. அடுத்து இருபத்தஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கேக் வந்து சூப்பராக பேக் ஆகி வந்திருக்குங்க. இதை வெளியில் எடுத்து நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் கத்தியோட பேக் சைடை வச்சு ஓரங்கள் எல்லாம் இந்த மாதிரி லைட்டாக எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் அப்படியே கவுத்திங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் கேக் சூப்பராக வந்துருங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் எடுக்கிறதுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு. இப்போ பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாகவும் டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கேக் ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கிங்கே தெரியாதுன்னு சொல்கிறவங்க கூட ஈஸியாக இந்த கேக்கை செஞ்சிடலாங்க. பிகினர்ஸ் கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். அவ்வளோ சூப்பராகவும் ஈஸியாகவும் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கேக் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் மோஷிஸ் கிலாடி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.